நீ இதை பார்க்கிறாய் என்றால் உன் வாழ்க்கை மாற தயாராக இருக்கிறது. வாங்க, தொடங்கலாம். நிறுத்து. காத்திருக்காதே. நல்ல வாழ்க்கை தானாக வந்து சேரும் என்று நம்பாதே. உன்னை காப்பாற்ற யாரும் வரமாட்டார்கள். நீ வேறுபட்ட வாழ்க்கையை விரும்பினால் நீயே வேறுபட்ட மனிதனாக மாற வேண்டும். ஒவ்வொரு நாளும் நீ விழிக்கும் போது இரண்டு தேர்வுகள் உள்ளன. சுகமாகவே இருக்கலாமா அல்லது முன்னேறலாமா? சுகம், கம்ஃபர்ட் தான் எதிரி. சுகம் உன்னை பலவீனமாக்கும். நாளை எளிதாக இருக்கும் என்று அது உனக்கு பொய் சொல்கிறது. நாளை எளிதாக இருக்காது. இன்று எதையும் செய்யவில்லை என்றால் நாளை இன்னும் கடினமாகும். உனக்கு உந்துதல், Motivation குறைவில்லை. உனக்கு குறை இருப்பது ஒழுக்கம், Discipline. உந்துதல் வரும், போகும். ஒழுக்கம் மட்டும் நிலைத்திருக்கும். ஒழுக்கம் என்றால் மனம் இல்லை என்றாலும் செய்ய வேண்டியதை செய்வது. நீ வெற்றியை விரும்புகிறாய், ஆனால் வலியை விரும்பவில்லை. பலனை விரும்புகிறாய், ஆனால் தியாகத்தை விரும்பவில்லை. வாழ்க்கை அப்படியில்லை. பெரும்பாலோர் பெறாததை பெற வேண்டும் என்றால் பெரும்பாலோர் செய்யாததை செய்ய தயாராக இரு. அதிகாலையில் எழுந்து கொள். உன் உடலை பயிற்சி செய். உன் மனதை பயிற்சி செய். மற்றவர்கள் ஓய்வெடுக்கும் போது நீ உழை. சாக்குப் போக்குகள் வேண்டாம். உன் கடந்த காலம் முக்கியமில்லை. உன் பின்னணி முக்கியமில்லை. நீ அனுபவித்த வலி முக்கியமில்லை. முக்கியமானது இப்போ நீ என்ன செய்கிறாய் என்பதே. நான் சோர்ந்து விட்டேன் என்று உனக்கே சொல்லாதே. நீ சோர்ந்தது இல்லை. உனக்கு நோக்கம் இல்லை. மேலும் ஆழமாக செல். வலிக்கும் போது தொடரு. எரியும் போது தள்ளிச் செல். விடு என்று மனம் சொன்னால் அப்போதுதான் உண்மையான வேலை ஆரம்பம். வலி தற்காலிகம். பச்சாத்தாபம், ரிக்ரெட் நிரந்தரம். பேசுவதால் தன்னம்பிக்கை உருவாகாது. உனக்கே நீ கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவதால்தான் தன்னம்பிக்கை உருவாகும். ஒவ்வொரு பயிற்சியையும் முடித்தால், ஒவ்வொரு பணியையும் நிறைவேற்றினால், ஒவ்வொரு முறையும் கைவிடாமல் இருந்தால், அப்படித்தான் வெற்றியாளர்கள் உருவாகிறார்கள். அதிகாலை முயற்சிகளை யாரும் பார்க்க மாட்டார்கள். தனிமையான இரவுகளை யாரும் பார்க்க மாட்டார்கள். தியாகங்களை யாரும் பார்க்க மாட்டார்கள். அவர்கள் பார்க்கும் ஒன்று மட்டும், பலன். அது போதும். உன்னை சந்தேகிக்கட்டும். உன்னை கிண்டல் செய்யட்டும். உன்னை தாழ்வாக மதிப்பிடட்டும். அதை சக்தியாக மாற்று. முன்னேற்றத்தில் பைத்தியமாக இரு.
ஒழுக்கத்தில் பைத்தியமாக இரு. நேற்றை விட இன்று சிறந்தவனாக மாறுவதில் பைத்தியமாக இரு. உன்னால் உண்மையில் இன்னும் அதிகம் செய்ய முடியும். அதிக வலிமை, அதிக கவனம், அதிக ஒழுக்கம். ஆனால் ஒரு நிபந்தனை. இப்போதே நீ முடிவு செய்ய வேண்டும். இதுதான் உன் தருணம். இதுதான் உன் நேரம். எழுந்து நில். முயற்சியை தொடங்கு. ஒருபோதும் நிறுத்தாதே. Namakana Kalam. Subscribe செய்து இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக இருங்கள்.